பாருங்க, இன்னைக்கு நாட்டுக்கோழியை வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. எப்படி அதை க்ளீன் பண்ணுறது?
ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், குறவலை லேசாக திருகி விட்டு கோழியை இதுவாக மயக்கப்பட வச்சு கொண்ட பின்னால் தான் முடியெல்லாம் பிடுங்கணும். முடியை பிடுங்கி திருப்பி வாட்டி அப்புறம்தான் நம்ம வந்து கட் பண்ணணும். மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா கழுவி அப்போத்தான் கவுச்சியெல்லாம் அடிக்காது. அப்புறம்தான் நம்ம க்ளீன் பண்ணணும். இப்போ வந்து நம்ம கோழியை இது பண்ணிட்டு முடியை பிடுங்கிக்கணும். என்னப்பா லிங்காதேவு, இந்தப்பா கோழி லிங்காதேவு சிரிக்கிறான் பாருங்க. கோழி சந்தோஷம் பொறுக்க முடியல.
ட்ரெஸ்ஸு கூட போடலை.
இந்தப்பா கோழி எப்படிப்பா சிங்கிலிங்கு இப்படி பிடிப்பா.
கோழி பிடிக்கிறியா?
இப்படி அது கட்டப்பையில வச்சு எடுத்தாச்சுடா. இந்தடா கோழி எப்படிடா, இந்தடா தொடுறா தொடுறா.
தொட்டு பாரு, பயப்படுறான் தொடவே.
கோழின்றாலே அவனுக்கு ஒரு சந்தோஷம் தான். ஆ சரி, நீ அதை க்ளீன்.
மொத இதை வந்து முடியெல்லாம் பிடுங்கிட்டு அப்புறம் காட்டுறோம் எப்படின்னு. முடி பிடுங்குறதையும் காட்டலாம்.
ஆமாம் ஆமாம்.
மொத கோழியை வந்து பாவம் கொண்டுக்கிறோம். பாருங்க, நம்ம அந்த முடியை ஃபுல்லாக நல்லா பிடுங்கிடணும். முடியா ரெக்கையாத்த?
முடியுது முடியுது கோழி முடி.
பாருங்க, இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிடணும். அந்த ரெக்கையை பிடுங்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம அதை இறந்ததுமே நம்ம அந்த இதை பிடுங்கிடணும். அப்படி இல்லைன்னா விரைச்சிரும், அதிகமாக விரைச்சி போயிடும். நம்ம அடுத்து பிடுங்க முடியாது. மொதல் ரெக்கையை தான் பிடுங்கிக்கிறணும்.
இதுதான் பிடுங்கிட்டீங்களா ரெக்கையை? இந்த மாதிரி வலுவலுன்னு எல்லாத்தையும் பிடுங்கிக்கிறோம். நல்லா சுத்தம் பண்ணிக்கணும்.
இப்போ முக்கால்வாசி நம்ம பிடுங்கியாச்சு. இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணிடணும். நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணிடணும். அந்த குட்டி குட்டி முடியை எடுத்துடணும். எந்த
ஆமாம், குட்டி முடியெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு வாட்டினோம்னா இந்த ஒன்று ரெண்டு இந்த இப்படி இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வாட்டினோம்னா இதெல்லாம் நல்லா அடுப்பில் அது இந்த ஊறுது, இந்த ஊறுது இந்த ஒன்று இருக்கத்தான் செய்யும் கோழி.
ஏதோ செல்லுன்னு சொல்லுவாங்கல்ல அத்தை,
ஏப்பா இவன் வேற பிடுங்க ஒரு வேலை வாக்க விடுறான்ல.
பாருங்க, இன்னைக்கும் எலுமிச்சை மரம் எல்லாமே நல்லா காய்ச்சிருக்கு. முருங்கைக்காயும் நிறையா இருக்குது. ஊருக்கு போயில தான் பிடுங்கிட்டு போனோம். முருங்கைக்காய் யாரோ கன்று வச்சுட்டாங்க போல். அது ஏதோ என்னத்த வந்திருக்கு,
அசுகனி மாதிரி வந்திருக்கு.
அஸ்கினி அது பேர். கன்று வச்சாங்கன்னா அந்த மாதிரி அஸ்கினி மாதிரி ஒன்று வருமா. அந்த முருங்கைக்காயிலேயே லாஸ்ட்டாக வந்து ஒரு பிசு பிசுன்னு இருக்கும்.
நோய் அது.
அது ஒரு நோயா. பாருங்கள், எலுமிச்சை மரம்லாம் சூப்பராக காய்ச்சிருக்கு. போகும்போது தான் பிடுங்கிட்டு போகணும். கோழியை நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ வந்து மஞ்சள் பொடி தேய்ச்சி நம்ம விறகடுப்பில் வாட்ட போகிறோம். விறகடுப்பில் வாட்டினா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குமா, அதனால் விறகடுப்பில் வாட்ட போகிறோம். பாருங்க, அந்த ரெக்கையை பிடிங்கி எங்கள் அத்தை நல்லா காது குடஞ்சிக்கிட்டு இருக்கு, கண்ணை மூடிக்கிட்டு. ரொம்ப சுகமாக இருக்கோ.
ரெக்கையில் காது உடையிறது எவ்வளோ சுகமாக இருக்குது தெரியுமா?
ஆனால் காதுக்குள்ளே போய் குத்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
இப்படிதான் கோளாறாக குடஞ்சிக்கணும். இதெல்லாம் கிடைக்காது. கோழி ரெக்கை திருச்சியில் தேடி தேடி பார்த்துட்டு அப்படியே ஒரு காது கொர கொர கொரன்னு அரிக்கும்.
பாருங்க, இப்போ விறகடுப்பில் நம்ம வாட்டுறதுக்காக அத்தை தீயை எரிச்சிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கண்ணை அந்த பக்கத்தே திருப்பிக்கோங்க, ஏன்னா இப்போ தானே கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. இப்போ வந்து கோழியை வந்து எல்லா பக்கட்டும் திருப்பி திருப்பி இந்த தீயில வாட்டணும். ஒரு சிலர் கேஸில் வாட்டுவாங்க, அதை விட நம்ம இந்த விறகடுப்பில் வாட்டும் போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லா வாட்டியாச்சு. அந்த காலில் உள்ள அந்த தோலெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடணுமா. அது கருகுனதுமே நமக்கு நல்லா வெளியில் வந்துடும் அந்த தோல். இதான் எங்கள் அத்தை தோலை புரிச்சு தொட்டிக்குள்ளே போட்டுட்டு இருக்காங்க. இதான் எங்கள் அழகான தொட்டி. இப்போ பாருங்கள் எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு.
வெளியில இருந்து அப்படித்தான் இருக்கும், கேவலம். இப்படின்னுட்டு நல்லா மஞ்சள் பொடி போட்டு இதெல்லாம் சுத்தம் பண்ணிடணும்.
மஞ்சப்பொடியை போட்டு தான் கழுவணும், அப்போ தான் கவுச்சி அடிக்காது.
காலுக்கு மட்டும்தான் அந்த தோல் உரிக்க வரும், உடம்பெல்லாம் நல்லா இருக்கும். அதெல்லாம் பண்ணக்கூடாது. சரி, அவனை பாரு நீங்கள் முத.
மஞ்சப்பொடி நல்லா நிறையா கொட்டிக்கிறணும். கொட்டிக்கிட்டு ஒரு 3 ஸ்பூனுக்காவது தண்ணியில் நல்லா கலந்துக்கிட்டு இந்த மாதிரி கோழியை மஞ்சள்லேயே குளிப்பாட்டிடணும். நல்லா தேய்ச்சிடணும் மஞ்சள், அப்போத்தான் கவுச்சி அடிக்காது. இல்லைன்னா கவுச்சி அடிக்கும். மஞ்சள் போட்டதுமே நம்ம தண்ணி ஊற்றிடணும். மற்ற
கழுவிடணும்.
மஞ்சள் போட்டதும் கழுவிடணும், இல்லைன்னா மஞ்சள் ரொம்ப ஒட்டிக்கிட்டு போகாது.
அதனால் இல்லை, குழம்பு நல்லா தான் இருக்கும். அப்படித்தான் இருக்கும். அப்படித்தான் கழுவிடணும்.
கழுவிட்டோம். நீ நம்ம கட் பண்ணுறதை வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்க்கலாம். பாருங்க, விறகடுப்பு வச்சது வச்சுட்டோம். சரி அதுலேயே சமைச்சிடலான்னு அத்தை அரிசி போட்டுட்டு இருக்காங்க. விறகடுப்பில் சமைச்சா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் சரி நாங்களும் விறகடுப்புலேயே சமைங்கன்னு சொல்லியாச்சு. குழம்பும் விறகடுப்பில் தான் வைக்க போகிறோம். எப்படி கட் பண்ணி விறகடுப்பில் குழம்பு வைக்கிறதுன்னு நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். பாருங்க, மத்தியானம் வந்து கோழி குழம்புனால காலையில் நாங்கள் பணியாரம் மட்டும் ஊற்றி சாப்பிட்டோம். அத்தைக்கும் பணியாரம் சுட்டு கொடுத்துருக்கேன், சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குமா டேஸ்ட்டாக. அந்த ஒரு
சாப்பிட்டு நீ கட் பண்ணலாம்.
சோறு வெந்துருக்குமா?
சோறு வெந்துருச்சா?
எடுத்துடுவோமா?
ஆ, வடிச்சிடலாம். பாருங்க, தம்பி அமைதியாக உட்காந்து பணியாரம் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அத்தை வந்து இதை க்ளீன் பண்ணுறாங்க. எங்கத்த க்ளீன் பண்ணுறதை காட்டுறேன்டிங்க.
அதைத்தான் இருக்கிறோம்ல இதை முத இப்படி சப்பையாக அறுத்துக்கிறோனுக்கா.
எப்படி எப்படின்னு சொல்லுங்க.
அப்புறம் இந்த ஒரு காலை அப்படி அறுக்கணும். அறுத்துக்கிட்டு அப்புறமே தனித்தனியாக கட் பண்ணணும். நீ என்னடாண்டா கோழி வாட்டுண்டா கோழியை ஒரு சொன்ன தண்டத்துக்கு வேக வச்சுட்ட. மீன் உரச சொன்னோம்ட்டாலும் உரசுனா கறி பூரா வெளியே வந்துடுது. ஓ முரட்டுத்தனம் எல்லாத்துலேயும் முரட்டுத்தனமாக தான் இருக்கிற. சாப்பிட்டா இதை.
ஆண்டி நான் ரொம்ப வீக்னஸான ஆளு.
ஆமாம், அதான் அப்படித்தான் எடுக்கணும். எடுத்துட்டேன். ஒன்றொன்னா க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமே கட் பண்ணணும். இப்படி இப்படி எல்லாம் எடு.
அந்த கோழியில எதையோ கீழே போடணும்னு சொல்லுவாங்களே அத்தை.
அது இருக்கு. எல்லாத்தையும் எடுத்தாத்தே அவளை விசுக்குண்டு அறுக்கிறது தோதாக இருக்கும். இந்த அதெல்லாம் நுரையீரல் இந்த ஒரு ரெண்டு சந்தில் இருக்குதெல்லாம் கீழே போட்டுறணும். போட்டு அப்புறம் இந்த
ஒரு நாயும் வந்தால் போட்டுடலாம் என்கிட்ட.
நம்ம அந்த எலுமிச்சம்பழத்துக்கே மண்ணை தோண்டி உரமாக வச்சு விட்டுடலாம்மா.
எலுமிச்சம்பழத்துக்கு இந்த இது ஃபுல்லாக உரமா வைக்கணுமா?
எலுமிச்சை மரத்துக்கு இந்த கழிவுகளை வச்சா நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா காய்க்கும். அறுத்துக்கிடுவோம். இதே கோழியோட ஈரல். இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு நம்ம சாப்பாட்டில் போட்டு நல்லா பிணைஞ்சு கொடுத்தோம்னா சூப்பராக சத்து. இதை நம்ம குழம்புல போட்டு அப்படியே திங்காததுக்கு தனியாக எடுத்து கொடுமா.
வேக வச்சு நல்லா அப்படியே மசிச்சு கொடுத்துடணும்.
நம்ம சோத்தில் போட்டு பிணைஞ்சு அப்படியே ஊட்டணும். நல்லதுமா.
இந்த குடலையெல்லாம் நிறைய பேர் ஏதோ பண்ணுறாங்களே அத்தை, சுட்டு சாப்பிட்றாங்களே அத்தை.
சாப்பிடுவாங்க, நம்ம சாப்பிட மாட்டோம். இதுதான் இந்த கருவு. இது கலைஞ்சிச்சுட்டா கோழி குழம்பே கசக்கும். அதனால் இதை கோளாறாக எடுக்கணும். வேஸ்டெல்லாம் அதில் ஊற்றி.
இதெல்லாம் முக்கியமாக எடுக்கணும் என்கிட்ட.
ஆமாம், கோழி உள்ளுக்கு சுத்தம் பண்ணும்போது அதுதான் முக்கியமானது. ஈரல் வரும் கோழி இந்த கசடெல்லாம் உள்ளுக்கு இருக்கும். இது கல் மண் இந்த இறப்பை மாதிரி இருக்கிறதெல்லாம் இதை இப்படி உறிஞ்சிட்டோம்னா துணுக்கா வந்துடும். அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம போட்டு குழம்புல போட்டுற வேண்டியது. பாருங்க, சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு.
ஏன் இதெல்லாம் அருவாளில் தான் வெட்டிட்டு அப்புறம் அறுக்க முடியும். அதனால அத்தை வெட்டிட்டு அப்படியே அறுக்குறாங்க.
கோழிக்கறியெல்லாம் எப்பயுமே பெருசு பெருசாக தேம்மா போடணும்.
பெரிய பெரிய துண்டமாக தான் போடணுமா, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், பொடுசாவெல்லாம் போடக்கூடாது.
பாருங்க, நல்லா அத்தை கட் பண்ணிட்டாங்க.
இதை வந்து இப்போ அந்த தண்ணியில் போட்டுக்கோம்ல, அடுத்து இன்னொரு தண்ணியில் போட்டுட்டே நம்ம குழம்பு தாளிக்கும் போது கழுவணும். நாட்டுக்கோழியை மட்டும் ரெண்டு கழுவு தான் கழுவணும். ஓயாமல் கழுவுனா ருசியே போயிடும்.
ஓயாமல் கழுவக்கூடாது.
இருக்கட்டும், நம்ம எல்லாம் சேர்த்துக்கிட்டு அப்புறம் வந்து அண்ணன் அரைக்க வேண்டியதெல்லாம் இருக்குல்ல, தாளிக்க தாளி. இதில் இருக்க கழிவெல்லாம் நான் வந்து எலுமிச்சை மரம் தூரில் வந்து கொஞ்சோண்டு மண்ணை கிளப்பிக்கிட்டு ஊற்ற போகிறேன். அது வந்து உரம் அந்த எலுமிச்சை மரத்துக்கு, மரத்துக்கு.
அப்போ தான் எலுமிச்சம்பழம் நல்லா வளருமா. இங்கே யாருங்க, காய் நிறைய காய் கிடக்கு.
ஆமாம், நம்ம எப்பயுமே இந்த மீன் கழிவு, காய்கறி இதெல்லாம் நான் எலுமிச்சை மரம் தூரில் தான் கொஞ்சம் லேசாக தோண்டிக்கிட்டு ஊற்றிட்டு மண்ணை போட்டு மூடி விட்டுருவோம்.
ஊற்றுங்க.
நல்ல உரம் தள்.
எப்படி ஊற்றுவீங்க காட்டுங்க.
நான் வந்து அதை போய் மண்ணை நோண்டணும்மா.
பாருங்க, இந்த மாதிரி மண்ணை தூரில் தோண்டிக்கிட்டு தான் அப்புறம் நம்ம இந்த கழிவை போடணும். இல்லைன்னா நாய் காக்கா ஏதாவது இழுத்துட்டு போயிடும்.
நல்லா நமக்கு காய் காய்க்கும். இப்போ நாட்டுக்கோழி குழம்புக்கு அத்தை மசாலா அரைக்க போகிறாங்க. என்னென்ன மசாலா அத்தை சேர்க்கணும்?
இதில் வந்து மிளகு வந்து நல்லா போடணும். மிளகு
நல்லா சவுண்டாக சொல்லுங்கள்.
மிளகு ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம், போடணும்.
ஒரு ஸ்பூன் போதுமா?
போதும் மிளகு. சீரகம் வந்து ஒரு 2 ஸ்பூனு. அதே மாதிரி சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் தான் போடணும். சீரகம் தான் கூட போடணும். இந்த போட்டு இந்த வெள்ளைப்பொடியும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிறணும்.
2 வெள்ளைப்பூடாக சேர்க்கணும்.
ஆமாம், சேர்க்கணும். அது தேங்காய் வந்து ஒரு அரை முடி தேங்காயை பால் எடுக்கணும். தேங்காயை உடச்சி இதை மொதல் அரைச்சிக்கிடுவோம் நைஸாக.
நம்ம சட்டியில் எதுக்கு மண் தடவுறோன்னா அந்த கறியெலாம் அப்போ தான் ஒட்டாமல் நமக்கு வேகமாக நல்லா விளக்கிடலாம். நம்ம சமைச்சு முடித்த பின்னாடி ஈஸியாக விளக்கலாம். அதுக்காக தான் அத்தை மண்ணை வந்து நல்லா சட்டியில் தடவிட்டு பாருங்கள், அடுப்பில் புகை வந்துட்டுருக்கு. அடுப்பில் தான் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் இந்த எடுத்து வச்சுருக்காங்க. வெங்காயம், பட்டை, எல்லா ஸ்பைசஸும் எடுத்துக்கிறணும். வெள்ளைப்பூடு கொஞ்சம் அதிகமாக, அப்புறம் கருவேப்பிலை. முதல் அடுப்பு நல்லா பற்ற வச்சுக்கலாம். மத்தியானம் ஹெவியாக சாப்பிட போகிறதுனால காலையில் ஆளுக்கு ஒரு 6 பணியாரம் 7 பணியாரம் தான் சாப்பிட்டோம். கார பணியாரமும் சுட்டோம், இனிப்பு பணியாரமும் சுட்டோம். இது கார பணியாரம் சாப்பிட போகிறோம். சட்டி அடுப்பில் வச்சு நல்லா சுத்தமான நல்லெண்ணெய் தான் ஒரு 3 ஸ்பூனுக்கு ஊற்றிக்கலாம். சின்ன ஸ்பூனுக்கு 3 ஸ்பூன் தான். நல்லா காயட்டும். எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ் எல்லாம் அதில் போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, லவங்கம், அப்புறம் என்னத்த கருவேப்பிலை, அன்னாச்சி பூ, சோம்பு, கடுகு.
கருவேப்பிலை, சோம்பு, கடுகு போடக்கூடாது.
கடுகு போடக்கூடாதான். கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, வெங்காயம், நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடணும். பாருங்கள், கோழி குழம்புக்கு வந்து தக்காளிலாம் நம்ம ஊற்றவே கூடாதான்.
நல்லா வதங்கிருச்சு.
நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த கறி எடுத்து அதில் பெரட்டிடணும்.
கோழி குழம்பு
நல்லா எண்ணெயிலே பெரட்டணும். ஏத்தா இன்னொரு கழுவு கழுவவே இல்லை.
கழுவிட்டு நல்லா கழுவுன.
கழுவிட்டீங்களா? நல்லா அந்த எண்ணெயிலே பெரட்டணும்.
அப்போ வந்து நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல, இந்த விழுது, இஞ்சி, வெள்ளைப்பூடு, மிளகு, சீரகம், சோம்பு எல்லாம் வந்து அதில் ஊற்றி கொஞ்சம் நேரம் நல்லா வேக விடணும்.
அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டையும் அதோட ஆட் பண்ணிக்கிறேன்மா.
அதுக்கு தேவையான உப்பும் போட்டுக்கணும்.
இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டு விளக்கெண்ணையும் ஊற்றி, விளக்கெண்ணெய் ஊற்றினாதே நல்லாயிருக்கும்.
ஆமாம், விளக்கெண்ணெய். ஆமாம், விளக்கெண்ணெய் ஒரு 1.5 2 ஸ்பூனு ஊற்றணும்.
2 ஸ்பூனுக்கு விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு
அப்போ தான் சூப்பராக இருக்கும். தேவையான உப்பு வந்து இந்த பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு போடணும்.
உப்பு
போட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சு அதில் சுருள சுருள வதங்க விட்டுறோம். நம்ம மஞ்சள் பொடியெல்லாம் போடக்கூடாது. ஏற்கனவே நம்ம கோழிக்கு மஞ்சள் பொடி போட்டு கழுவி இருக்கோம்ல, மிளகாத்தூள்லேயும் மஞ்சள் பொடி இருக்கும். அதனால இதுவே போதும், வேகட்டும் அப்படியே.
வெயில் அடிச்சிருச்சு, அதனால ஆண்டி மண்டையில் ஒரு துணியை போட்டாச்சு. நல்லா நமக்கு வெந்துருச்சு. இதுலேயே பாதி வெந்துருச்சு. இப்போ என்னத்தை போடணும்?
மிளகாப்பொடி போடணும்.
இப்போ இதில் மிளகா பொடியை சேர்த்துக்கலாம். நல்லா காரமாக வச்சாதான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 கரண்டிக்கு மிளகா பொடி சேர்த்துக்கிட்டாங்க.
சேர்த்துக்கிட்டு இந்த அரிசி கழுவுன தண்ணி இருக்கு,
அரிசி கழுவுன தண்ணியில் தான் இன்னைக்கு குழம்பு வைக்க போகிறோம். கழனி தண்ணி பாருங்கள், அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
இது நல்லா வேக வந்து வெந்து நல்லா வத்தவும் அப்புறம் தேங்காய் பாலை ஊற்றி நம்ம குழம்பு இறக்கிடணும்.
நல்லா வேகட்டும். ஒரு 4 முட்டை வேக வச்சுருக்கோம். அதோட அதை நல்லா கீறிட்டு குழம்புல போட்டால் தான் நல்லா மிளகா பொடியெலாம் சாரும். கத்தி இல்லாத மாதிரி எங்கள் அத்தை எந்திரிக்க முடியாமல் கத்திரிக்கோலில் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இந்த இப்படி அப்போ தானே மிளகா வந்து குழம்பெல்லாம் உள்ளுக்கு போய் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
கோடு போட்டிருக்காங்க. ஸ்டைலாக இருக்காங்க பாருங்கள், மண்டையில் துணியை கட்டி.
வெயில் அடிக்குதுல, கண் ஆப்ரேஷன் பண்ணது ஒரு குழம்பு பாரு எப்படி சூப்பராக வச்சிருக்குங்க பாரு.
இப்போ அதோட இந்த முட்டையும் சேர்த்துடலாம்.
முட்டையும் சேர்த்து போட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் பாலையும் அதில் ஊற்றி அப்படியே அனல்லையே கிடக்கட்டும்.
குழம்பு பார்க்கவே சூப்பராக இருக்கே.
தேங்காய் பால் இந்த
தேங்காய் பாலையும் இப்போ அதோட ஆட் பண்ணிடலாம். ஊற்றுங்கத்த, கீழே மண் இதாயிராமத்த. பாருங்கள், தேங்காய் பாலையும் நல்லா ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷமாவது அனல்லே கிடக்கணும்.
ஆமாம், அனல்லே தான் கிடக்கணும், கொதிக்க விடாது.
ரொம்ப தீயெல்லாம் வைக்க வேணாம், அனல்லே கிடைக்கட்டும்.
ரொம்ப கொதிச்சிச்சுண்டா கடுத்து போயிடும், டேஸ்ட் இருக்காது. அப்படியே மூடி போட்டு அனல்லே இருக்கட்டும்.
10 நிமிஷம் ஆகட்டும். குழம்பு 10 நிமிஷம் வேகும் போதே அத்தை அந்த பாத்திரம் எல்லாத்தையும் யூஸ் பண்ண பாத்திரம் எல்லாத்தையும் விளக்க போகிறாங்க. அத்தை டேஸ்டிங்காக கையில் ஊற்றி குடிக்க போகிறாங்க. எப்படி இருக்குத்த?
சூப்பராக இருக்குடா குழம்பு.
அனல்லே கிடந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அனல்லே கொதிக்குது. அவ்வளோதானே அத்தை, இறக்கிடலாமா?
அவ்வளோதான், இறக்கிட்டு போமா, உள்ளே போய் வச்சு.
நாங்கள் பால் சாதம் கிண்டி இருக்கோம். அதோட எப்படி வச்சு காட்டுறோம் பாருங்கள். தட்டில் சாப்பாட்டுக்கு உட்காந்துட்டாங்க. பால் சாதம் கிண்டி இருந்தோம். சூப்பராக இருக்குது பால் சாதம். என்னத்த பால் சாதம் சூப்பராக இருக்கா? பால் சாதம் நான் கிண்டுனேன்.
ஆமாம் ஆமாம், அதோட கொஞ்சம் நெய் ஊற்றணும். நெய் ஊற்றிட்டு இந்த கோழி குழம்பையும் ஊற்றி சாப்பிட்டு பார்த்தாலுமே இருக்குது டேஸ்ட்டு.
ஊற்றிட்டு இந்த டேஸ்ட்டுக்கு ஈடே ஆகாது.
ஆமாம், அதில் ஒரு முட்டையை வேற வச்சுக்கிடுவோம். அதில் ஒரு கறி.
சொல்லும் போதே நாக்கில் எச்சி ஊறுதே.
டேஸ்ட் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு. பாருங்க அத்தை, எப்படி இருக்குன்னு. கொதிக்குது, மெதுவாக சாப்பிட்டு பாருங்க.
நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்குது. பச்சை நெல் சோறு, பால் சோறு காய்ச்சி,
பச்சை நெல்லில் காய்ச்சின பால் சாதம் அது.
சோறு பால் ஊற்றி இந்த மாதிரி கிண்டி நாட்டுக்கோழி குழம்பு வச்சு நெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஒருத்தன் வந்துட்டு என்னை டிஸ்டர்ப் பண்ண.
சாப்பிடுவாப்பா, வாப்பா, உட்காருப்பா. அவனுக்கு தான். இந்தப்பா. ஐயா, நல்லா இருக்கா? நன்றி நன்றி வணக்கம் சொல்லு. நல்லா இருக்கா? உரைக்குதா? உரப்பழம் சாப்பிட்டாத்தே நல்லது.
நன்றி, வணக்கம்.